சுட்டும் சுடர் விழி பார்வையிலே தூண்டிலிடும் தேவி, கட்டும் கடலலை தாண்டி வந்தும் தீண்டுது உன்னாவி. சுட்டும் சுடர் விழி பார்வையிலே தூண்டிலிடும் தேவி, கட்டும் கடலலை தாண்டி வந்தும் தீண்டுது உன்னாவி. நிலவை பொட்டு வைத்து பவளப்பட்டம் கட்டி அருகில் நிற்கும் உன்னை வரவேற்பேன் நான். உனது பெயரை மந்திரம் தின ஓதினேன் ஓதினேன், மின்மினிகளில் நம் நிலவினை தேடினேன் தேடினேன். சந்தங்களில் நனையுதே மௌனங்கள் தாகமா, என்றும் உன்னை நான் பாடுவேன் கீதாஞ்சலியாக. உயிரே உயிரே பிரியமே சகி. சுட்டும் சுடர் விழி பார்வையிலே தூண்டிலிடும் தேவி, கட்டும் கடலலை தாண்டி வந்தும் தீண்டுது உன்னாவி.